இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம். அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு இடம்தான் பெரிய நீலாவணை. பெரிய நீலாவணை பகுதியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. பெரிய நீலாவணை புறநகர் பகுதியில் பாடசாலை ஒன்றில் படிச்சுட்டு வர மாணவியை அந்த மாணவியினுடைய தந்தை பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். குடும்பத்தில் மூன்றாவது பிள்ளையாக இருக்கின்ற பதினான்கு வயது மதிக்கத்தக்க இந்த பிள்ளையை பல நாட்களாக பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்சுட்டு வந்திருக்கிறார். இதனை பார்த்த அந்த பிள்ளையினுடைய தாய் தான் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செஞ்சிருக்கிறாங்க. உலகத்தில் மிக மிக புனிதமான உறவு அப்படின்னு சொன்னால் தந்தை மகள், மகள் தந்தை உறவு. அப்படியான உறவு உலகத்தில் யாரையும் நம்பாவிட்டாலும் மகள் இறுதியாக வந்து நிற்பது தந்தையிடம்தான். ஒரு பெண் உலகத்தில் எல்லா நேரத்திலும் எல்லா சந்தர்ப்பத்திலையும் நம்புறேன்னு சொன்னால் தன்னுடைய தந்தையைத்தான் நம்பும். அப்படியான உறவுக்கு வேட்டு வைத்திருக்கிறார் இந்த தந்தை. எவ்வளவு மோசமான வகையில் நடந்திருக்கிறார். உண்மையிலே இப்படியான சமூக சீரழிவுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஏன், எதற்காக இப்படியான சம்பவங்கள் நடக்கிறது, என்ன காரணம் இப்படியான மிக மோசமான சம்பவங்கள் நடப்பதற்கு, இதனை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் மூலமாக சொல்லுங்க.